அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் July 20 முதல் August 20, 2024 ரிஷப லக்னம் அண்டு ரிஷப ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முயற்சி அண்டு செயல்பாடுகளில் விழிப்புணர்வு தேவை. மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். முயற்சி அண்டு செயல்பாடுகளில் விழிப்புணர்வு தேவை. இப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். முயற்சி பண்ணுறதுலேயும் செயல்படுறதுலேயும் ஒரு விழிப்புணர்வோடு செயல்படணும். இல்லாட்டி தேவையற்ற சிக்கல்கள் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன் அது மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் இந்த ரிஷப லக்னம் அண்ட் ரிஷப ராசியிலேயே 7 8 கூடைய கோள்கள் 11 12. ஸோ 7 12 8 11 அதற்குரிய கோள்கள் லக்னத்திலேயே இருந்து டாமினேட் பண்ணும். அப்போ மற்றவங்க சூழல் பார்ட்னர்ஸ் அவங்க தான் டாமினேட் பண்ண போகிறாங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அது உங்களுக்கு பகை கோள் ரெண்டுமே கொஞ்சம் 7 12னாலும் மற்றவங்க சூழல் அவங்க வழியாக விரயமாயிடுமோ, நிம்மதி சந்தோஷம் போயிடுமோன்னு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அந்த செவ்வாயும் அங்கே இருக்கார். எதிர்பாராத லாபத்தை கொடுக்கக்கூடியவர் அவரும் அங்கே இருக்கார். ஸோ குரு அண்டு செவ்வாய் சேர்ந்து லக்னத்தில் இருக்கிறதால அந்த ஒரு விழிப்புணர்வு தேவை. ஏன்னா நீங்கள் உங்கள் நிலைமை புரியாமல் செயல்படுறதுக்கான அந்த ஒரு ஒரு தன்மை இருக்கும். ஒரு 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 புரியாமல் செஞ்சிட்டேன், அதை சூழ்நிலையால் அப்படி செஞ்சிட்டேன். தப்பு பண்ணுறவங்களாம் சொல்லுவாங்கள்ல, சூழலால் அப்படி கெட்டு போயிட்டேன், கூட்டாளிகளால் கெட்டு போயிட்டேன், பங்குதாரர்களால் கெட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் முயற்சி பண்ணுறதுலையும் செயல்படுறதுலையும் அதீத விழிப்புணர்வு தேவை. அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும் Astro Mind therapy அன்புள்ளங்கள். அப்போ அந்த சூழலை ஸ்டடி பண்ணுறது, சரியாக ஸ்டடி பண்ணுறது முடியும். அண்டு பங்குதாரர்களை பற்றி ஒரு உள்ளுணர்வு என்ன சொல்லுதுன்னு கேட்க முடியும். பரபரன்னு பயத்தில், குழப்பத்தில், இல்லை பேராசையால் ஒரு ஒரு குழப்ப நிலையில் ஏதாவது செஞ்சிங்கன்னா அது அது தேவையில்லாத மன உளைச்சல், பிரச்சனை, இழப்புக்கள், விரயங்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் லக்னாதிபதி அண்ட் ராசிதிபதியாக வரக்கூடிய அந்த சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கார். ஒரு சுபக்கோள் சுக்கிரன் வந்து ஒரு சுபக்கோள். சுபக்கோள்கள் வந்து 5, 9 இருந்தால் நல்லது. கேந்திரத்தில் இருந்தால் அடுத்தபடியாக ஓரளவு நன்மை அப்படிங்களா. பட் 3ஆம் இடத்துல இருக்கிறது கிட்டத்தட்ட பாதி மறைவு ஸ்தானம். அது நல்ல வேளை 4ஆம் இடத்ததிபதியான சூரியனோட இணைந்திருக்கிறார். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. சூரியன் 3ல் இருக்கிறப்ப, அதான் பாவிகள் 3, 6, 11 இருந்தால் நல்லதுன்னு. ஸோ பெரிய மனிதர்கள் வழியாக, மூத்தவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் வழியாக சில நன்மைகள் வரும். ஆனால் முயற்சியில் ஒரு நிதானமாக அவங்களோட இணைந்து செயல்படணும். பகை விரோதம் வர்ற மாதிரி நீங்கள் செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 3ல் அந்த செவ்வாய் சூரியன் இருக்கிறப்ப 3ல் அந்த சூரியன் இருக்கிறது ஒரு அதீத ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். பார்த்துக்குவோம், நம்ம எத்தனை வேலை பார்த்துருக்கோம், எவ்வளோ திறமை இருக்குது, நம்மளுக்கு என்ன அனுபவம் இருக்குது, நம்மளால் முடியுங்கிற மாதிரி ஒரு துணிச்சலாக ஏதாவது செயல்படுற மாதிரி வைக்கும் அந்த முயற்சியில். அதனால தான் கவனம் தேவை, இப்படி அதிக விழிப்புணர்வு தேவை அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அண்டு 2, 5 கூடைய உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு முழு சுபரான அந்த புதன் 4ஆம் இடத்துல இருக்கார். கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது தான். ஆனால் அவர் சந்தியில் இருக்கார். 3ஆம் இடத்துக்கு வேலை பார்ப்பாரா இல்லை 4ஆம் இடத்துக்கு வேலை பார்ப்பாரான்னு. 3ஆம் இடத்துக்கு வேலை பார்த்தா சில டைம் சொதப்பிடுவீங்க, சிக்கல் பண்ணிடுவீங்க, அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில சில நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு மாறாக பேரை கெடுத்துக்கிற மாதிரி, நல்ல அதிர்ஷ்டத்தை கெடுத்துக்கிற மாதிரி சில முயற்சிகளை பண்ணுற மாதிரி ஆகிடும். ஏன்னா புதன் அப்படி பெரிய நிபுணத்துவம் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் சொதப்பி விட்டுருவீங்க. அதில் கவனம் தேவை. இதே 4ஆம் இடத்துல இருந்தால் நல்லது. பெரிய அளவு அந்த சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக, குழந்தைகள் வழியாக அப்படி ஒரு நிம்மதி, சந்தோஷம், சுகம், நல்லது கிடைக்கும் உங்களுக்கு.
அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதனால தான் முயற்சின்னு இதை சந்தியில் இருக்கிற புதனும் டிஸ்டர்ப் பண்ணிடுவார். உணர்ச்சி வசப்பட்டு ஓவராக இது பண்ணி பேரை கெடுத்துக்கிற மாதிரி, தனத்தை விரயம் பண்ணிக்கிற மாதிரி சிக்கல் ஏற்படும். அதிர்ஷ்டத்தை இழந்துடுறது, நல்ல வாய்ப்பு நல்ல அதிர்ஷ்டம் வர்றதை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் முயற்சியில் அதிக விழிப்புணர்வு தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 6/8/2024 வரைக்கும் தான் நேர்கதியில் போவார். அப்புறம் அவரும் வக்ரம் பெறார். அவர் 4ஆம் இடத்ததிபதியான அந்த சூரியன் அது வக்ரம் பெற வச்சிடுறார். அண்டு 13/8/24 அவர் அஸ்தங்கதம் ஆகிறார். அப்போ டோட்டலாக தன்னுடைய பவரை சூரியன்ட்ட ஒப்படைச்சிடுறார். சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப அதீத தைரியத்தில் உணர்ச்சி வசப்பட்டு எனக்கு எல்லாம் தெரியும்னு செயல்பட வைக்கும். அதனால தான் முயற்சியிலையும் செயல்பாட்டிலையும் அதிக கவனம் தேவை. That is விழிப்புணர்வு தேவை. அதிக கவனத்தை தான் விழிப்புணர்வு அப்படின்ட்டு. விழிப்புணர்வு வேணும், எப்போ பார்த்தாலும் அலர்ட்டாக இருக்கணும். இல்லாட்டி சிக்கல், லெதார்ஜிக்காக பிஹேவ் பண்ணிங்கன்னா. ஏன்னா அந்த சூரியன் 17/8/2024 வரைக்குமே 3ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ பாவிகள் 3, 6, 11 இருந்தால் வீரியமாக செயல்பட வைப்பார். அப்போ பல முயற்சிகள் பண்ணுறது, பெரியவங்க மூத்தவங்க அதிகாரத்தில் உள்ளவர்கள் அவங்கள பற்றிலாம் கவலைப்படாமல் அலட்சியமாக செயல்படுறதுன்னு பண்ணி சிக்கலை ஏற்படுத்துவீங்க. ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிரன் 1/8/2024 வரைக்கும் தான் அந்த 3ஆம் இடத்துல போய் கொஞ்சம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். அப்புறம் 4ஆம் இடம் வர்றப்ப, அதுவும் புதனோட இணையிறப்ப எதிர்பாராத அந்த காரிய வெற்றிகள், நீங்கள் பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே செஞ்ச விஷயங்கள்லாம் நல்லபடியாக முடியறது, மற்றவங்க மனசை கவர்ற மாதிரி ஒரு அழகு கவர்ச்சி, அதில் ஒரு ஜாலி கிடைக்கிற மாதிரி உங்கள் செயல்பாடுகள், அந்த சுகம் கிடைக்கிற மாதிரி செயல்பாடுகளை அவர் கொடுப்பார். ஸோ 1/8/2024க்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுற மாதிரி உங்கள் லக்னத்துக்கு இந்த பூர்வ பாக்கியாதி அப்பதியாக வரக்கூடிய 9, 10 கூடிய அந்த சனி பகவான் 10ல் ஆட்சியாக இருப்பது, வக்ரம் பெற்று இருப்பது, ஆட்சி வக்ரம்ங்கிறது கிட்டத்தட்ட உச்ச பலனை கொடுக்கும். பட் இப்போ அவனே பாதகாதிபதினு வந்ததால் பெரிய அளவுக்கு தனக்கு புகழ் மரியாதை கிடைக்கணும்னு செயல்படாமல் வர்றதை ஏற்றுக்கோன்னு நீங்கள் பாட்டுக்கு செயல்படுறப்ப அது மிகப்பெரிய அளவில் நல்ல உச்ச பலனை கொடுக்கும். பெரிய அளவுக்கு அந்தஸ்து, மரியாதை, புகழ் உயர்வதை சனி பகவான் பார்த்துக்குவார். பெரிய அளவுக்கு லாபங்கள் குவியும். ஏன்னா 11ஆம் இடத்துல ராகு கிட்டத்தட்ட அந்த பூர்வ பாக்கியாதிபதி போலவே வேலை செய்யக்கூடிய, அதாவது சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடியவர் 11ல் இருக்கிறப்ப சும்மா அது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு விஷயங்கள், பேராசையான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைவேறும். பெரிய அளவுக்கு லாபகரமாக இருக்கும். என்ன, இந்த 5ல் உள்ள அந்த கேது ஒரு குழப்பத்தை, சிக்கலை மற்றவங்க மூலமாக, சூழல்கள் மூலமாக, அலைச்சல் மூலமாக ஒரு குழப்பத்தை, ஒரு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி பண்ண வைப்பார்.
அதில் கொஞ்சம் கவனம் தேவை. இருந்தாலும் அந்த 5ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருப்பது ஓரளவு ப்ளஸ் தான். அந்த குழப்பங்கள் கூட அது விழிப்புணர்வாக மாறும். இந்த கேது அப்படி சொல்லுவாங்க. நல்ல ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கேது வந்து ஒரு ஞானி போல, ஒரு ஞானக்காரகனாக மாறி உங்களை ஞானியாக மாற்றுவார். எந்த ஆன்ம சாதனையும் பண்ணலை, லௌகீக ரீதியாக வேலை பார்த்துட்டு சிக்கல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த கேது உங்களை ஞான கிறுக்கனாக மாற்றி விட்டுருவார். அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி பைத்தியம் பிடிக்கிற மாதிரி. அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஓவராக யோசித்தது கூட நல்ல வேலை யோசித்து செஞ்சோம், இல்லாட்டி பெரிய சிக்கலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இதே அலட்சியமாக திமிரா அந்த 3ல் உள்ள சூரியன் வந்து அப்படி ஒரு தைரியத்தை கொடுத்து எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு அதிரடியாக திமிரா ரொம்ப ஆணவம் அகங்காரமாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னாக்கா அது சிக்கலை ஏற்படுத்தும், பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். இந்த விழிப்புணர்வுன்னு அதுக்காக தான் சொல்லியிருக்கேன். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப அந்த கேது உங்களை ஞானி போல பிஹேவ் பண்ண வச்சிருவார். ராகுவும் அபரிமிதமான லாபத்தை கொடுப்பார். மற்றவங்க சூழல், பார்ட்னர்ஸ் அண்டு அந்த லாப விரய கணக்குகள் இதெல்லாம் பற்றி பெருசாக நீங்கள் கவலைப்படாமல் அவன் அருளில் ஈஸியாக வேலை பார்ப்பீங்க. அந்த விழிப்புணர்வு உங்களுக்கு வந்துட்டுருக்கும். எல்லாம் அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சமநிலையில் மனசை வச்சுக்க முடியும். அது யாரெல்லாம் தியானம் பண்ணுறாங்களோ, ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்களுக்கு அது கைகூடும். அப்போ ஈஸியாக பெரிய அளவுக்கு, ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து 10ல் வக்ரம் பெறுறது பெரிய அளவுக்கு நீங்கள் எதிர்பாராத வகையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ரொம்ப எதிர்பார்த்தா தான் சொதப்போம், எதிர்பார்ப்புக்கு மாறாக தான் செயல்படும். சனி பகவான் வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரனை போல பிஹேவ் பண்ண வைப்பார் அப்படின்னு பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அதை பார்த்துக்கணும். அண்டு பெரிய அளவுக்கு நீங்கள் பயப்படுற மாதிரி ஒரு சிக்கல் பிரச்சனை வராதுங்க நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டா. ஏன்னா அந்த விழிப்புணர்வு வந்துடும். முயற்சியிலையும் செயல்பாடுகள்லையும் எந்தவித தடங்கல்கள் பிரச்சனை வராமல் ஈஸியாக ஸ்மூத்தாக முடிச்சிருவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருள் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.